என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 17ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு நினைவுகளும் வழிகளும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஏசாயா 55ஆம் அதிகாரம். நினைவுகளும் வழிகளும். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. ஏசாயா 55:8. நமக்கென்று சில நினைவுகள் உண்டு, ஆசைகள் உண்டு. ஆனால் தேவனுடைய சித்தம் என்று ஒன்று உண்டு. நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம். தேவனுடைய சித்தத்தை நமக்கு புரிந்து கொள்ள தெரியாது. அதனால் உம் சித்தம் உம் நினைவுகள் நிறைவேறட்டும் என்று அவருக்கென்று நம்மை விட்டு கொடுத்து அதன் மூலம் பெரிய காரியங்களை சாதிக்க முடியாதவர்களாய் இருக்கிறோம். பூமியை பார்க்கிலும் வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படிதான் நம்முடைய நினைவுகளும் அவருடைய நினைவுகளும். எனவே உம் நினைவுகள் நிறைவேறட்டும் என்று காத்திருப்போம். கடைசி வசனத்தை பாருங்கள். நம் நினைவு முட்செடி, அவர் நினைவு தேவதாரு விருட்சம். நம் நினைவு காஞ்சொரி, அவர் நினைவு மிருது செடி. அதே போல நம் வழிகள் வேறு, தேவனுடைய வழிகள் வேறு. நம்முடைய வழிகள் பாவ வழிகள், அழுக்கான வழுக்கள் நிறைந்த வழிகள். தேவனுடைய வழிகளோ பரிசுத்தமான உன்னதமான வழிகள். நம்முடைய வழி என்பது ஒரு காரியத்தை செய்ய சில தவறுகளை செய்யலாம் என்பது போல் இருக்கும். தேவனுடைய வழி என்பது திருமறையில் திட்டவட்டமாக கூறப்பட்ட பாவமற்ற வழியாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட லக்கை நோக்கி தொடரும்போது நமக்கு முன் குறுக்கு வழிதான் தோன்றும். நானே வழி என்று சொன்னவரின் வழி நேர்மையானதாய் நியாயமானதாய் இருக்கும். எப்போதும் நாம் சிறுகவும் நம்மில் அவர் பெருகவும் இடம் கொடுக்க வேண்டும். கேயாசி போல் பொய் சொல்லி குறுக்கு வழியில் சம்பாதித்து குஷ்டத்தை வரவழைத்து கொள்வது மனித வழி. எலியாவைப் போல பற்றற்றவனாய் பரமனை அண்டி வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் வழி தேவனது வழி.
தேவனுடைய நினைவுகளையும் வழியையும் புரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட்டால் அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். கர்த்தருக்கு கீர்த்தியாய் வாழ நினைப்போம். அவர் வழி வாழ்வோம். நினைவு மாறினால் வழி மாறும். வழி மாறினால் வாழ்வு மாறும். வாழ்வு மாறினால் அதுவே பரலோக வாழ்வாகும். நினைவு மாறினால் வழி மாறும். வழி மாறினால் வாழ்வு மாறும். வாழ்வு மாறினால் அதுவே பரலோக வாழ்வாகும். ஜெபம். தேவனே, நீர் உயர்ந்தவர், உன்னதமானவர். உம் உயர்ந்த நினைவுகளையும் உன்னத வழிகளையும் எனக்கு போதியும். ஆமேன்.